أشهد أن محمدا رسول الله.
மாதிரி விளங்கும், உள்ரங்கத்துல பெரும் ஒரு வில்லங்கம் இருக்கும் என்றதை மறந்துடாதீங்க. பயங்கரமான ஒரு நிலைமையில சூழல்ல நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த கண்ணியமான சகோதரர்களே, ஒவ்வொரு வாப்பவும் குழந்தைகளை பத்து வருடத்துக்கு பின்னால கவனிங்க. என்ன புள்ள எங்க போறாரு, எங்க வாராரு, அவருடைய கூட்டாளிமார் யாரு, ஃப்ரெண்ட்ஸ் மார் யாரு. பத்து வயதானொன்னு மகனை கூப்பிடுங்க. மகன், உங்களோட கூட்டாளிமாருக்கு நீங்க பாருங்க, அஞ்சு விஷயங்கள் இருக்குதா, தொழுகையாளியாண்டு பாருங்க, பெரும் பாவங்களை விட்டு பாதுகாப்பா இருக்கிறாராண்டு பாருங்க, உங்களோட பொருட்கள்ல ஆசை வைக்காதவராண்டு பாருங்க, உலக ஆசை இல்லாதவராண்டு பாருங்க, அவரு நல்ல அழகான முறையில பேசக்கூடியவரா. இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, கூட்டாளி பிடிக்கத்திலே இந்த அஞ்சு பண்பும் அவர்கிட்ட இருக்குதான்னு பார்க்க சொல்றாங்க. ஒவ்வொரு வாப்பமாரும் மகனை கூப்பிட்டு சொல்லி கொடுங்க, மகன் இந்த பண்பில்லாதவங்களோட கூட்டாளி வைக்கவான. இன்றைக்கு என்னோட வாலிபர்கள் ட்ராஜடியாக மாறி ட்ரக்ஸுக்கு அடிமையாகி, பாவங்களுக்கு அடிமையாகி, தவறான விடயங்களுக்கு அடிமையாகி, காரணம் யாரு? வாப்பட கவனிப்பு இல்லா போனது. வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொடுத்து வச்சிருக்கிறது. இந்த பையனுக்கு சின்ன வயதுல அவனுக்கு laptop, computer, iPad, touch phone எல்லாத்தையும் வாப்ப நினைக்கிற எல்லா புள்ளைகளுக்கும் இருக்குது, ஏண்ட புள்ளைக்கு வாங்கி கொடுக்கணும். புள்ள நேக்கட் வேர்ல்டு நோக்கி வைத்து கொண்டிருக்குது, நிர்வாண உலகத்தை நோக்கி. நாங்க யாருமே அதை பார்க்கறது இல்ல. புள்ளட தடத்தை, புள்ளட பண்பாடு, புள்ளட ஒழுக்கம் வீணாகிட்டு போகுது. குடும்ப ஃபேமிலி மெம்பர்ஸ் என் புள்ளைகளுக்கு தெரியும். Attitude zero, morality zero. பள்ளி ஒன்றுக்கு வந்தா, மஸ்ஜிதுக்கு வந்தா எப்படி இருக்கணும் எங்கட வாலிபர்கள்? ரோட்ல போகத்திலே எப்படி அவருடைய பிஹேவியர் இருக்கணும், ஒரு பஸ்ல ஏறினா எப்படி அவருடைய பிஹேவியர் இருக்கணும். இன்றைக்கு ரொம்ப கவலையான நிலைமை மாறிட்டு போகுது. எந்த அளவுக்கு பயங்கரமான நிலைமைண்டா கண்ணியமான சகோதரர்களே, நான் ஒரு அமானிதம்னால நான் சொல்கின்றேன். அண்மையில ஒரு வீட்டுல ஒரு தாய் தன்னுடைய மகனுடைய அறைய சுத்தப்படுத்துறதுக்கு போறா. வளமையா ரூம் மூடி இருக்கும். அன்றைக்கு ரூம திறந்ததுமே துறப்பட்டிருச்சு. மகனுக்கு உள்ளால மூட மறந்துருச்சு. உள்ளுக்கு போனா துப்புரவு செய்யறதுக்கு ரூம கூட்டுற மகன் டாய்லெட்ல ஒண்ணு கம்ப்யூட்டர் ஒன்னாவி. கம்ப்யூட்டர்ல இந்த தாய் பாக்குறா தன்னுடைய அறை தண்ட அறை கம்ப்யூட்டர்ல இருக்குது. பார்த்து ஆச்சரியப்பட்டா. அவன் நினைச்சா எங்கட மகன் எங்கட ரூம போட்டோ எடுத்து போட்டிக்கிறார் போல. அப்ப அந்த நேரத்துல தன்னுடைய கணவரை, அந்த பையன் வாப்பவ இந்த தாய் கூப்பிடுறா, வாங்களே இங்க கொஞ்சம் வாங்களே, இந்த கம்ப்யூட்டர்ல எங்கட மகன் எங்கட ரூம போட்டோ எடுத்து போட்டிக்கிறாரு. அவர் ரூம்ல அப்படி வாராரு, பெட்டை தாண்டி கொண்டு கம்ப்யூட்டருக்குள்ள உம்மை பாக்குறா, வாப்பா அப்படி வாரத்தை ஆச்சரியப்பட்டா, பயம் பிடிச்சிருச்சு. இப்ப வாப்பா வந்து பார்த்தா உம்மோட ரூம்ல ப்ளூடூத் கேமரா வச்சுக்கிறான். பதினாறு வயசு மகன், பயம் பிடிச்சிருச்சு. அதுக்கு பின்னால உம்மா தன்னுடைய அதாவது கம்ப்யூட்டர் தூக்கி உடைச்சி ஆன போட்டு ரூம்ல அடைஞ்சதுக்கு பின்னால யோசனை வருது, மகள்ட ரூம்ல இவன் வச்சிருப்பானோ, மருமானும் மகளும் இருக்கிற ரூமை போய்த்து தேடி பார்த்தா அல்மாரில மூலையில வச்சிருக்கிறான் ப்ளூடூத் கேமராவை. சொந்த மகன் சொந்த உம்மட வாப்பட ரூம்ல, சொந்த தாத்தட ரூம்ல. கனிவான சகோதரர்களே, ஈமான விட்டு வெளியில போனா, அல்லாட பயம் இல்லா போனா, தக்வா இல்லா போனா, சுன்னத்தான வாழ்க்கை இல்லா போனா மிருகத்தை விட மோசமா போவான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், மிருகம் அல்ல பல்ஹும் அதல், மிருகத்தை விட மோசமாக பேசிடுவான். இது சாதாரணமாக உள்ள விடயத்தை தான் நான் சொன்னேன். இதை விட பயங்கரமான விடயங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குது, சொல்றதுக்கு இயலாத விடயங்கள். காரணம் யாரு? உம்மாவும் வாப்பாவும் தான். உம்மடம் வாப்படம் கண்காணிப்புல ஏற்பட்ட குறை. அதிகமான உம்மா வாப்பா என்ன தெரியுமா நினைக்கிற, ஏண்ட புள்ள, ஏண்ட ஆம்பளை புள்ள, ஏண்ட பொம்பளை புள்ள, ஏண்ட புள்ளண்டா ஒரு நாளும் தவறு செய்யறது விளங்காது. இது ஒரு ஆம்பளை புள்ள ஒரு பொம்பளை புள்ளன்னு எப்ப விளங்குவாங்களோ அப்பதான் புள்ளையோட குறை நிற விளங்க ஆரம்பிக்கும். கண்ணியமான சகோதரர்களே, எனக்கு தந்த டைம் முடிஞ்சிருச்சு. நாங்க ஒவ்வொருத்தரும் எங்களோட புள்ளைகளை கவனிக்கணும். வீட்டுல கார்ட்டூன் பாக்குறத, கேம்ஸ் விளையாடுறத ஹராமாக்குங்க, ஹராமாக்குங்க. இது பெரும் பயங்கரமான நிலைமை. இலுமினாட்டிட பின்னால இருந்து செயல்படக்கூடிய டிஸ்டி வேர்ல்ட், டிஸ்டி வேர்ல்டோட ஒப்பந்தம் செஞ்சிருக்கக்கூடிய மிக முக்கியமான நிறுவனங்கள், நான் பேரை சொல்ல விருப்பம் இல்ல, அந்த நிறுவனங்கள் உங்கள்கிட்ட முழுமையான ரிசர்ச் இருக்க சம்பந்தமான சின்ன பிஞ்சி உள்ளங்கள்ல நிர்வாண உலகத்தை ஆசை காட்டுறதுக்கு இன்றைக்கு பயங்கரமான நிலைமைகள் ஏற்படுத்தி வைக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கு யகூதிகள் வாழக்கூடிய பகுதி அல்ல. நீங்க போயிட்டு பாருங்க, இஸ்ரவேல்ல, கனடால, அமெரிக்கால பியோ யகூதி வாழ்ற இடங்கள்ல எந்த ஒரு பட சேனலும் கிடையாது, நாடக சேனல் கிடையாது, கார்ட்டூன் சேனல் கிடையாது. முழுக்க தடை செஞ்சிருக்கிறான். ஆனா அங்கிருந்துதான் எல்லாத்தையும் உலகத்துக்கு அனுப்புறான். எல்லோரும் சீரழிஞ்சு போங்க, நாங்க தான் உங்களை ஆட்சி செய்யணும். இன்றைக்கு என்னோட நிலைமை, என்னோட எத்தனையோ பெற்றோர்கள் எஜுகேஷன், கம்யூனிகேஷன், பிசினஸ் அப்படின்ற நிலைமையில என்னோட வாழ்க்கையில நாங்க இன்றைக்கு பாழாக்கி கொண்டிருக்கிறோம். கண்ணியமான சகோதரர்களே, என்னோட வாலிபர்கள் தவறான வழியில போறாங்க அப்படின்ற அடிப்படை காரணம் என்னோட உம்மாவும் வாப்பாவும் தான். கவனிங்க, மீச முளைச்ச மகனா இருந்தாலும் ஒவ்வொரு வாப்பமாரும் அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் கேட்கிறேன், கவனிங்க, எங்க போறான், எங்க வாரான், அவன் கையில் இருக்கிற மொபைல் என்ன செய்யுது, என்னத்தை கம்ப்யூட்டர்ல வச்சிருக்கிறான், தன்னுடைய லேப்டாப்ல என்ன வச்சிருக்கிறான், வீட்டுல தனியாக எந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் யூஸ் பண்றதுக்கு அனுமதி கொடுக்காதீங்க. பின்னால் ரத்த கண்ணீரை வடிக்க வேண்டி ஏற்படும். அண்மையில சொந்த வாப்பக்கு ரெண்டு மகன்மாரும் சேர்ந்து அடிச்சு கொண்டு போட்டான். பன்னிரண்டு வயசு பொம்பளை புள்ள தன்னுடைய தாயுடைய ட்ரிங்க்ல நஞ்ச கலந்து கொடுக்கிறாள். அவளை என்கொயரி பண்ணத்துல சொல்றாள், ஏண்ட உம்மா எனக்கு கேம் விளையாட விட்றா இல்ல, அதனால நஞ்ச போட்டேன். பன்னிரண்டு வயசு பொம்பளை புள்ளைக்கு அந்த நிலைமை எங்கிருந்து உருவானது? கண்ணியமான சகோதரர்களே, நாங்க ஒவ்வொருத்தரும் விளங்கணும், எங்களுக்கு பின்னால பெரிய சூழ்ச்சி நடந்துட்டு இருக்குது எங்களோட குழந்தைகளை தவறான வழியில கொண்டு போறதுக்கு. எங்களோட மக்தப், எங்களோட மதரசா, எங்களோட சின்ன பிள்ளைகளுக்கு அஞ்சு ஆறு வயசோட அஞ்சு ஆறு கிளாஸோட முடிஞ்சிருச்சு. அதுக்கு பின்னால எங்களோட வாலிபர்களுக்கு, வாலிப பெண்களுக்கு அல்லாட பயத்தை உருவாக்குறதுக்கு, தீனை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு, தக்வாவை கொடுக்கறதுக்கு வேற என்ன வழி இருக்குது? அப்பப்ப அவேர்னஸ் ப்ரோக்ராம் அந்த புள்ளையோட உள்ளத்துல மாற்றத்தை ஏற்படுத்துமா? கண்ணியமான சோழர்களே, முழு அனுபவத்தோட நாங்க பேசுறோம், முழு வாலிபர்களோட தொடர்போட இருந்து பேசுறோம். அந்த வாலிபர்களை கிட்டெடுக்கணும், ஈமாண்ட பாடத்தை சொல்லிக் கொடுக்கணும், தக்வாவை அடிக்கடி அடிக்கடி சொல்லிக் கொடுத்து கொண்டு இருக்கணும். அது எங்க நடக்கணும்? வீட்டுக்குள்ள உம்மா பாப்பா வீட்டுக்குள்ள மகனுக்கு ஈமான படிச்சு கொடுங்க. ஈமான்டா என்ன, அல்லாட பயம்டா என்ன? இருபத்தி மூணு வயசு வாலிபன் அவன் வந்து என்னட்ட சொன்னான், என்னட்ட ஹஜ்ரத் I can't believe Allah, Allah everything is fake. நவுதுபில்லாஹி மின்னா. இருபத்தி மூணு வயசு வாலிபன். ஏன் காரணம்? வீட்டுக்குள்ள ஈமான படிச்சு கொடுக்கல, தீன படிச்சு கொடுக்கல. நாங்க ஒவ்வொருத்தரும் வீடுகளுக்குள்ளால ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் மகனை உட்கார வைங்க.
شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا. نورت دربي، شكرا. شكرا يا رب.